ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தபகம் பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுடி மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, திதி சூன்யம் அப்படின்னா என்ன? திதி சூன்யமாகுமா? ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு ராசிகள் சூன்யமாயிடும் சொல்லியிருக்கான். ஒவ்வொரு ராசிகள், உதாரணத்துக்கு திரையோதசி திதி அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரிஷபராசியும் சிம்மராசியும் சூன்யமாயிடும். தசமியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மமும் விருச்சிகமும் சூன்யமாகும். இப்படி ஒவ்வொரு திதிகள், இந்த திதிகளுக்கு அந்தந்த ராசிகள் சூன்யமாயிடுது அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அந்த ராசிகள் என்னுடைய லக்னத்திற்கு, நான் பிறந்த லக்னத்திற்கு என்ன பாவமாக வருதோ அந்த விஷயங்கள் சார்ந்து பிரச்சனைகளை உருவாக்கும். அல்லது அந்த விஷயத்துக்கு ரொம்ப பிரயத்தனம் பண்ணும், கிடைக்கவே கிடைக்காது. இன்னொன்று, அந்த பாவம் சார்ந்து நம்ம செய்யக்கூடிய தவறுகள் வெளியே தெரியாது. அதே போல் அந்த பாவம் சார்ந்து நமக்கு ஏற்படக்கூடிய கெடுதல்களும் நமக்கு தெரியாது அப்படிங்கிறான். கெடுதல்கள் நமக்கு தெரியாது அப்படிங்கிறது இங்கே சொல்லப்படுகிறது. அப்படி இந்த திதிசூன்யம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. திதிசூன்யம் என்பது ஜோதிடத்தில் அனைத்தையும் விட மிக மிக முக்கியமானதாகும். திதிசூன்யம் தான் நம்முடைய அடுத்தடுத்த பிறவிகளுக்கு காரணம்னு சொல்கிறோம். திதிங்கிறதுல தான் நான் உருவாரேன். திதி தான் என்னோட இறப்பையும் சொல்லுது, திதி தான் என்னோட பிறப்பையும் சொல்லுது. அங்கே தான் என்னோட கர்மாவினுடைய தாக்கம், என் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், முன்னோர்கள் செய்த நன்மை தீமை எல்லாம் அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. இந்த ஜென்மத்தில் நாம் செய்யக்கூடிய தவறுகளை சேகரித்து அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய கர்மாவை, அதுக்கு தகுந்தாற் போல நம்முடைய கர்மாவை சுமந்து கொண்டு அடுத்த பிறவி இதுக்கு தகுந்த மாதிரி அமையும். நான் என்ன பண்ணணும் இப்படி இருக்கேன்னு சொல்கிறோம்ல, அதை இப்போ என்ன பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் அப்படி இருக்கீங்கிறது சொல்கிறதே திதி தான். அதனால்தானே திதி சூன்யம் என்பது ஜோதிடத்தில் மிக மிக முக்கியமான சொல்லியிருக்காங்க. இப்போது ஒவ்வொரு திதிக்கும் ரெண்டு ரெண்டு ராசிகள் ஆயிடுங்க. பிரதமைனா துலாம் மகரம். இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கான், துலா ராசி மகர ராசி ரெண்டும் திதி சூன்யம் ஆயிடுது. சுக்கிரனும் சனியும் திதி சூன்யாதிபதிகளாக ஆயிடுறாங்க. இப்போ என்னாச்சு, 7ஆம் இடமும் 10ஆம் இடமும் கெட்டு போச்சு. அப்போ அவனுக்கு திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த பெண் சம்பந்தப்பட்ட ரகசியங்கள் அவனுக்கு தெரியாது. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள், இவன் செய்கிற தவறுகள் வெளியே தெரியாது. திருமணம் சார்ந்து இவன் சொன்ன பொய்கள் வெளியே தெரியாது. இவனை ஏமாத்தினாலும் அவனுக்கு தெரியாது. த்விதீயை தனுசு மீனம் கெட்டு போயிடும். திருத்தீயை சிம்மம் மகரம், சதுர்த்தி ரிஷபம் கும்பம். இப்படி 15 திதிகளும் ரெண்டு ரெண்டு ராசிகளுக்கு சூன்யமாயிடுது. இதில் சதுர்தசிங்கிற 14வது திதி பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னி தனுசு மீனம்ங்கிற 4 ராசியும் 4 கம்பமும் அவுட்.
அமாவாசை பௌர்ணமிக்கு திதி சூன்யம் கிடையாது. அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு திதி சூன்யம் கிடையாது. இவர்களுக்கு ராகு கேது இந்த அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் கிரகங்களாக வருவதனால் இந்த ராகு கேது எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அதன் வழியே பிரச்சனைகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம லக்னத்திற்கு இந்த திதிசூன்ய வீடு எந்த பாவமாக வருகிறதோ அந்த ரெண்டு பாவங்களும் திதிசூன்யம் ஆகிவிடும். திதிசூன்ய வீடுகள் எத்தனையாவது பாவமாக வருதோ அது சம்பந்தமான அந்த பாவம் சார்ந்து நம்ம என்ன சின்ன தவறோ பெரிய தவறோ பொய் சொன்னாலும் வெளியே தெரியாது. பொய் சொல்லிட்டே போயிட்டே இருந்தா சிக்கிடுவோம் இல்லையா? நாம் செய்த தவறை யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்கிறோம். உதாரணமாக தனுசு லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார். அவர் பிறந்த திதி சஷ்டி அப்படின்னு வச்சுக்கோங்க. சஷ்டி திதிக்கு பார்த்தீங்கன்னா மேஷம் சிம்மம் ரெண்டும் வந்து திதி சூன்யம். அப்போது தனுசுக்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் 5 9. அப்போ இந்த 5ங்கிற குழந்தைகள் சார்ந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த ஆளுக்கு ரகசியமாக இருக்கும். தந்தை வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரகசியமாக இருக்கும். அதில் தப்பு பண்ணாலும் தெரியாது. அதே போல் அந்த காதல் சார்ந்து இருக்கிற விஷயங்களில் அடுத்தவர்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகளும் இவனுக்கு தெரியாமல் போய் சிக்குவான் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது இந்த திதிசூன்யம் இப்படி வேலை பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த திதிசூன்யத்துக்கு பரிகாரங்கள், பரிகார கோவில்கள்னு நிறைய இருக்குது. அவரவர் பிறந்த திதிக்கு அதிபதி, பிறந்த திதி அதிபதி, நம்ம பிறந்த திதிக்கு ஒரு கிரகம் இருக்கும். அந்த அதிபதி போய் கெட்ட கிரகங்களுடன் சேர்ந்தாலும் பிரச்சனை. அது என்ன கிரகமாக இருக்கோ அது சார்ந்து. இப்போ செவ்வாய்னா சகோதர வர்க்கம் சார்ந்து, சூரியன்னா அப்பா வழி சார்ந்து. இப்போ பிரதமைனா சூரியன் எடுத்துப்பாங்க, த்விதீயை சந்திரன், திருத்தீயை செவ்வாய், சதுர்த்தி புதன்னு ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு கிரகங்கள். இந்த திதி சூன்யாதிபதியாக இருக்கக்கூடிய இப்போ சிம்ம ராசி திதி சூன்யம்னா சூரியன். அப்போ தந்தை வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பிரச்சனையாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திரையோதசி திதி ஆயிடுச்சுன்னா திரையோதசி திதியில் பிறந்தவர்களுக்கு எடுத்துக்கொள்வோம். இப்போ குரு கரு உருவான திதி வேறையாக இருக்கும். நீங்கள் பிறந்த திதிக்கு முன்னாடி உங்களுடைய கரு திதியெல்லாம் பார்க்கணும்னு சொல்கிறோம். அந்த திதியில் போய் பரிகாரங்கள் செய்யும் பொழுது நம்மளுடைய ஆன்மா எதில் உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? திரையோதசி திதியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்கள் ஆன்மா உருவான திதி எதுவாக இருக்கும்னா சதுர்த்தி. இந்த சதுர்த்தி திதியில் அந்த சதுர்த்தி திதிக்குண்டான கிரகத்திற்கு நீங்கள் பரிகாரங்கள் செய்ய உங்களுக்கு நன்மையே விளையும். இல்லைன்னா பரிகாரம் வேலை பண்ணாது. உங்கள் பிறந்த திதி எடுத்துக்கிட்டு அதுக்கு பின்னாடி 9வது திதி ஏதோ அதை பார்த்து கணக்கெடுத்து அந்த திதியில் போய் உங்களுக்கு பரிகாரங்களை மேற்கொள்ள வேண்டும். அதற்குண்டான பரிகாரங்கள். ஏன்னா நீங்கள் உருவான திதி அப்படின்னு ஒன்று இருக்குது, நீங்கள் உருவான ஜாதகமே ஒன்று இருக்குது, ஆத்ததான லக்னம்னு ஒன்று எடுப்பாங்க. அப்படி இந்த திதிசூன்யம் நம்மளை அந்த பாவம் சார்ந்த விஷயங்களில் நமக்கு ஒரு நன்மையை தராது, தீமைகளை தரக்கூடியதாக இருந்து நாம் பிறந்த திதியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு, நான் என் ஆன்மா உருவான திதியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த விஷயங்களை செய்ய இதுக்குண்டான பரிகாரங்களையும் இதற்குண்டான வழிபாடுகளையும் செய்ய நம்ம வந்து நன்மை அடலாம். ஒவ்வொரு திதி சூன்யத்துக்கும் ஒவ்வொரு தேவதைகள் கோயில்கள் சொல்லியிருக்கு. காமனாக எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ரீவாஞ்சியம் சென்று அங்கு வழிபாடு செய்து அந்த யமனுக்கு உப்பு வாங்கி போட்டு எல்லாம் பண்ணிட்டு அங்கே வழிபாடு செய்து மானசீகமாக என்னுடைய சூன்ய திதியால் ஏற்பட்ட தோஷங்கள், எனக்கு வாரதால் என்னுடைய நட்சத்திரத்தால் ஏற்பட்ட தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கணும்னு ஸ்ரீவாஞ்சியத்தில் பிரார்த்தனை செய்து வந்தால் எல்லா திதிகளுக்கும் உண்டான அந்த தோஷங்களை நிவர்த்திக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கும். அடுத்தடுத்து வரும் பதிவுகளில் இந்த திசூன்யத்துக்கு உண்டான பரிகார கோவில்கள், திதிகளுக்கு உண்டான பரிகார கோவில்களை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.